நாடாளுமன்றத்துக்கு வெளியில பேட்டி கொடுக்கறதா இருந்தாலும் கூட சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டு அவர் எதுவும் வர்றாரா இல்ல வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரா அப்படின்றதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பேட்டியே கொடுக்க ஆரம்பிப்பா போல. அப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்கா போல ராகுல் காந்தி. பொதுவாகவே பாஜக காரர்களுக்கு ராகுல் காந்தியை பார்த்தா பத்திக்கிட்டு வரும். ஏன்னா அந்த மனுஷன் பண்ற வேலை அப்படி. இந்த பதில் சொல்ல முடியாத கேள்வியா கேட்டு பாடா படுத்துவாப்புல. பதில் தெரியாத கேள்வி இல்ல, பதில் சொல்ல முடியாத கேள்வி. எல்லாருக்கும் எரிச்ச வரத்தானே செய்யும். அதனால அவரை கண்டாலே அவன் அவனுக்கு ஆவாதுன்னு வைங்களேன். இதெல்லாம் நாடாளுமன்றத்துக்கு உள்ள, அதை வெளியில தனித்தனியா போடுவாங்க. நாடாளுமன்றத்துக்கு வெளியில சரியான சம்பவம் ஒண்ணு பண்ணிருக்காங்க. உண்மையிலப்பா ஆன் the ஸ்பாட்ல எப்படி நினைச்சு பண்ணாப்புல, ஏன் அதை பண்ணாப்புல ஒண்ணுமே தெரியல அப்படின்னு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாரி படம் பார்த்திருக்கீங்களா? அதுல சேட்டை பிடிச்ச பயசார் மாதிரி சும்மா ஜாலிக்கான வம்புழுப்பேன் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஜாலியா வம்புழுத்துருக்காப்புல. ஒரு வார்த்தை அவங்கள எதிர்த்து பேசல, கோவமா பேசல, அவங்க மேல வந்து குற்றச்சாட்டை வைக்கல. வாங்க பழகுவோம், சேர்ந்து பழகுவோம் அப்படின்னு சொல்லி மீடியாவுக்கு முன்னாடி இந்த பிரகலாத் ஜோஷின்னு ஒருத்தர், இந்த ரெனியூவபிள் எனர்ஜி இருக்குல்ல அதோட மினிஸ்டர், அப்புறம் நம்ம ஐயா அஸ்வினி வைஷ்ணவ் நம்ம ரயில்வே அமைச்சர், அவர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியில ஒரு பேட்டியை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அது எப்பன்னா இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல வந்து இந்த பேரெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்ல, அதனால தான் வந்து இந்த அந்த இவரு இண்டோ அமெரிக்கா அந்த அக்ரிமெண்ட் அதனால தான் சைன் ஆச்சு அப்படின்னு வந்து ராகுல் காந்தி உள்ள பேசினார்ல, அத அங்க உள்ள பேசாம வெளியில வந்து பத்திரிகைக்காரங்களுக்கு பொய் சொல்லி திரியிறா சார், பூரா பொய்யா சொல்லி திரியிறா, ஒன்னத்துக்கு கூட எவிடன்ஸே கிடையாது. இந்த ஆள் வாயிலேருந்து வர்றது எல்லாமே பொய். இப்படிலாம் பேசலாமா? அந்த ஆளை பாருங்க, மனுஷன் வந்து ஒரு பெரிய மனுஷன் மாதிரியா நடந்துக்கிறான்னு பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. ராகுல் காந்தி அப்படியே பின்னாடி நாங்க அவர் நாடாளுமன்றம் முடிஞ்சு ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் வெளில வர்றது தானே, வெளில வர்றப்ப இவங்க எல்லாம் உட்காந்து என்னமோ நம்மளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லு. அந்த நடையை நீங்க பார்த்துருக்கணும் உண்மையிலேயே. வாடா பவன, என்னைய பத்தியா பேசுற, இந்த வைக்கிற பாரு சார், சத்தியமா ரொம்ப கேஷுவலா இருந்துச்சு. அப்படியே சுத்தி போயிட்டு கேமராவுக்கு முன்னாடி போயிட்டு, ஆமா என்ன என்னைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கிய, ஏன் அவகிட்ட போய் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிய பத்திரிகைக்கு முன்னாடி, வாங்க என்கிட்ட சொல்லுங்க, நோ புலம்பி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பேசுவோமா? அவர் என்ன சொல்லான்னா, இவங்க சொன்னதுக்கு, அதாவது இவரை பத்தி அவங்க வந்து தனிப்பட்ட முறையில ஏதாவது பேசியிருந்தா பேசாம அவர் மாட்டுக்கு போயிருப்பார். அவரு அந்த பிரகலாத் ஜோஷியும் அஸ்வினி வைஷ்ணவும் ராகுல் காந்தியை பத்தி தான் பேசியிருக்கார். இவரு பொய் பேசுறாரு, இவர் சொல்றதுல எதுவுமே உண்மை இல்லை, அதாவது கண்டென்ட் அவரை பத்தி இருக்கிறதுனால அவரும் உள்ள காம்படிஷன்ல கலந்துக்கிட்டார். வாங்க சேர்ந்து பேசுவோம், நானும் ஹாய் ஹலோ சொல்றேன், சேர்ந்து பேசுவோம், நீங்க சொல்றதுக்கெல்லாம் நானும் பதில் சொல்றேன், வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அதே மாட்டுக்கு உங்க கூட என்ன இங்கேயும் வந்துட்டியா, ஏன்டா உள்ளதான் உன் இம்சை தாங்க முடியலனா இங்க வந்து ஏன்டா எங்களை தொந்தரவு பண்ற, விடுறா நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ம ரெண்டு பேரும் நழுவி ஓடிட்டார். அவர் ராகுல் காந்தி கையை பிடிச்சி இழுக்கிறாரு, வாங்க சார் பேசுங்க சார், இப்பதானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதை கம்ப்ளீட் பண்ணுங்க, வாங்க பேசுங்க அப்படின்றாரு. முடியாது, நான் பேச மாட்டேன், உன் கூட எல்லாம் எனக்கு பேச விருப்பம் இல்லை, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க ரெண்டு பேரும்.
இதை பார்த்துதான் அவங்க இம்மெச்சூரிட்டின்றாங்க. எது சார் இம்மெச்சூரிட்டி? அவரை பார்த்து நீங்க பேசுறீங்க, கண்டிப்பா உங்ககிட்ட வந்து அவர் சொன்னது பொய்ன்றதுக்கான ஆதாரம் இருந்திருக்கா, அதை எடுத்து போட்டு அடிக்க வேண்டியது தானே. இங்க பாருங்க, ராகுல் காந்தி நேரடியா ஒரு டிபேட் ரொம்ப இத்தனைக்கு அது வந்து என்ன பிரச்சனைனா, நாடாளுமன்றத்துக்குள்ள ஏதாவது ரூல்ஸ் உண்டு. அவுட் ஆஃப் நாடாளுமன்றம் நோ ரூல்ஸ். அங்க ராகுல் காந்தி பேசுறத அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீக்க முடியாது. இல்லாட்டி இந்த இடத்துல இருந்து வெளியில பிடிச்சி தள்ளுறேன் அப்படின்னு தள்ள முடியாது. ஏன்னா இருக்கிறதே வெளியில தானே. அதுக்கப்புறம் ராகுல் காந்தியில கேட்டிருக்காங்க, ஏப்பா இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்க சொன்னதெல்லாம் பொய்யாமே, எதுவுமே உண்மை இல்லையாமே, சும்மா சும்மாச்சுக்கு வந்து எல்லாத்துக்கும் அவங்க மேல வந்து இது பழி போட்டுக்கிட்டு இருக்கீங்களாமே, எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு என்கிட்ட எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. I have data for all the things. அதான் எல்லாத்துக்குமே இருக்கு. அதாவது நினைச்சு பாருங்க, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அனில் அம்பானி பேர் இருக்கா இல்லையா, ஹர்தீப் சிங் பூரியோட அந்த பேர் இருக்கா இல்லையா, இதெல்லாம் இருக்குல்ல. இதை பத்தி தாங்க நாங்க கேட்டோம். இதை கேட்டதுக்கு தாங்க அவங்க நான் ஆதாரம் கொடுக்கல, அவங்க ஆதாரம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த குறவலையை பிடிச்சி நெரிக்கிறாங்க ஐயா மோடியை. எதையும் கொண்டு வர, அதாவது நம்மளை எதுவும் வந்து இருக்க விடாம அவங்க சம்பாதிக்கிறதுக்காக, அவங்க நல்லா இருக்கிறதுக்காக நம்மளை போட்டு மிதிக்க பாக்குறாங்க. அது ஏன் அது ஏன் இப்ப ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு தானே இருக்கிறாரு அவரு. இல்லைன்னா இப்படி ஆறே நாள் அவசர அவசரமா சைன் ஆகுமா? இத்தனைக்கும் அமெரிக்காவுக்கு நமக்கு இடையில ஏதோ ரொம்ப நல்ல நட்புறவு இருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஏதாச்சும் இருக்கா என்ன? அவர் தான் சொல்றாரு, இவங்க ஒன்னத்துக்கு நான் சொல்றதை இவங்க கேட்டு உட்கார்ந்துருக்காங்கன்னு இதுக்கு முன்னாடி சொன்னாரு. இன்னைக்கு அதை அதிகாரப்பூர்வமா கையெழுத்து போட்டு, ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு ஒத்துக்க வச்சிருந்திருக்காரு. அதைத்தான் நான் சொன்னேன், என்கிட்ட எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு சார், வந்து பேச சொல்லுங்க. உண்மை அது சார். இப்ப பிரச்சனை இருக்கா இல்லையான்றதை விட இல்லைன்னு அவங்க காமிக்கணும்ல, இருக்குன்னு அவர் சொல்றாரு, இல்லைன்னு இவங்க காமிக்கணும்ல. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல பேரு இல்லப்பா சொல்ல சொல்லுங்க அப்படின்றாரு. ஆனா அந்த நாடாளுமன்றத்தில் அவர் செஞ்ச அந்த வேலை இருக்கு திரும்பி சார், உண்மையிலே சார் அல்டிமேட் லெவல், வேற லெவல் ரோஸ்ட் அது. அவரு நான் நான் பேசவே இல்லை, நான் பக்கத்துல நிக்கிறேன் நீ பேசு அப்படின்றாப்புல. நீ பேசு, என்னை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ பேசு அப்படின்றாரு. இங்க வச்சுக்கிட்டே உங்களால இவரை பேச முடியல. அப்புறம் ஒரு வேளை இவரெல்லாம் வந்து பவர்ல வந்து உட்கார்ந்துட்டாருன்னா அவர் கேட்கிற கேள்விக்கு உங்களால பதில் எல்லாம் சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. அது ராகுல் காந்தியை சின்ன பையன் ஒன்றும் தெரியாது பப்பு அப்படின்னு சொல்லி அதே லெவல்ல மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு அவர் உண்மையில அந்த டைம்ல உண்மையில அவர் அப்படி இருந்திருப்பாரு தான், அதுல சும்மாலாம் சொல்லக்கூடாது. மனுஷன் எவால்வ் ஆகிட்டாரு. நீங்க அதே இடத்துல உட்கார்ந்து வந்திருக்கீங்க. இன்னைக்கு அவர் எல்லாத்தையும், அதாவது சார் தப்பு செய்யறது தப்பு இல்லை, மாட்டிக்கிட்டு அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்றதையும் கரெக்டா பாத்துக்கணும்ல. அது உள்ள செஞ்சது தப்பு. அதான் ஒரே அடியே சொல்லிட்டு போயிட்டேன். இந்த இடையில இந்த இந்த ஒரு மாதிரியான இந்த வீடியோவெல்லாம் இருக்கும்ல சில பெரிய மனுஷங்களோட, அதெல்லாம் என்னோடது இல்லை. இப்ப கூட இந்த கர்நாடகத்தில் ஒரு டிஜிபி மாட்டினாரு, ஏஐல பண்ணாங்க அப்படிலாம் சொல்லி தப்பிக்க முடியாதுங்க. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் ஏஐ இல்லை, ஒரிஜினல் டாக்குமெண்ட்.
நடந்தது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. பட் இதெல்லாம் வந்து பார்த்துங்க, நல்லா இருக்கும் உண்மையில. அவுட் ஆஃப் இது உள்ளுக்குள்ள நாடாளுமன்றத்துக்குள்ள நடக்கிறது மட்டும் வந்து சுவாரஸ்யமா இல்லை. முதல் முறையா வெளியில வந்து ரெண்டு பேரும் மினிஸ்டர், அவர் எதிர்கட்சி தலைவர், அவர் என்ன சொல்றாரு, ஃப்ரெண்ட்லியா வாங்க பேசுன்றார். நீ பெரிய டிபேட்லாம் வேண்டாம், வா, நீ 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 நில்லு, நான் பக்கத்துல, நான் உன்னை எதுவும் வந்து துன்புறுத்த போறது கிடையாது, நான் உன்னை எதுவும் வந்து இது பண்ண போறது கிடையாது, அதாவது மனசு நோக்கடிக்க போறது எதுவும் கிடையாது, நீ பேசு, நான் பக்கத்துல நிக்கிறேன்றார். என்ன தப்பு? பேசியிருக்க வேண்டியதானே. அப்போ உங்ககிட்ட உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படித்தானே? தெரியல. இதுக்கப்புறம் இவர் இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாரு தெரியல. சுத்தி இருக்கவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, பத்திரிகைக்காரங்க முதல் கொண்டு சிரிக்கிறாங்க, எதுக்குடா ஓடுனார், இவ்வளவு நேரம் வீராவேசமா பேசிட்டு இருந்தா இப்ப எதுக்குடா ஓடுறாரு அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கறாங்க. பரவாயில்ல, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அவர் வராத நேரமா பார்த்து பத்திரிகைக்கு இனிமே பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறப்ப அவர் வர்றாரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம், இல்லை போயிட்டாரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேட்டி கொடுக்கணும். ஆ நன்றி.